ஏன்னா டாக்டர் ஆகணும்னு விருப்பப்பட்டிருக்காருங்க. அதனால டாக்டர் ஸ்டெதாஸ்கோப் வச்சிருக்கிற மாதிரி டாக்டர் யூனிஃபார்மில் இருக்கார். இவர் டாக்டராக ஆகிட்டு இருப்பார். அதனால டாக்டர் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி சொல்லி டாக்டர் சிலையை வச்சிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, அவர் பாருங்க போலீஸ் அதிகாரியாக காவலராகணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணும்னு வேண்டியிருப்பார். அவர் நினச்ச மாதிரி போலீஸ் துறைக்கு வேலைக்கு போயிட்டுருக்காரு. அதனால் அந்த போலீஸ் சிலையை வச்சிருக்காரு. இங்கே ஒருத்தர் பாருங்க, வண்டி வேணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காரு. இப்போ சொந்தமாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும். அதனால் அந்த வண்டி கிடச்சிட்டு இருக்கும் அவருக்கு. ஒரு முதலாளியாக தொழிலதிபர் ஆகிட்டு இருப்பார். அதனால் அவருக்கு வந்து அந்த வண்டி கிடச்சி போச்சு. அங்கே பார்த்துங்க நிறைய டாக்டர் இருக்கார் பாருங்க, லைனாக ஸ்டெதாஸ்கோப் போட்ட மாதிரி இருக்கா? இது ஒன்று, அது ஒன்று இருக்கா? அப்போ ரெண்டு பேருமே டாக்டர் ஆகிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாத்தியாராக இருக்கார் பாருங்க, ஒரு எழுதுகோள் வச்சுருக்காரு, ஒரு பேப்பரில் எழுதுறாரு. இப்போ வாத்தியாராக போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஆண் குழந்தை வேணும்னு இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறந்து போச்சு. அதனால் ஆண் குழந்தை பிறந்த மாதிரி ஒரு சிலையை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு லேடி டாக்டர் இருக்காங்க பாருங்கள். நீட்டு எக்ஸாம் ஏதாவது எழுதிருப்பாங்க, எழுதி பாஸ் ஆகி செலக்ட் ஆகிட்டாங்க, இப்போ டாக்டர் ஆகிட்டாங்க. அதனால் அவங்க பேரை சொல்லி ஒரு சிலையை வச்சுட்டாங்க. இப்படி அவங்கவுங்க என்ன வேண்டுதல் வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். அதனால் அவசியமாக ஒவ்வொருத்தரும் இந்த கோயிலை வந்து வழிபாடு செய்து உங்களோட நேர்த்திக் கடனை செய்துட்டு போங்க. மேலும் பல அரிய தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.